மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18 வசனங்கள் 15 தொடக்கம் 20 வரையான பகுதிகள். உங்கள் சகோதர சகோதரிகளில் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கிற பொழுது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். இல்லை என்றால் 2 அல்லது 3 சாட்சிகளுடைய வாக்கு மூலத்தினால் அனைத்தையும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவருக்கும் செவி சாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவி சாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போலும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீங்கள் அனுபவிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களில் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்து மனம் ஒத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, 2 விடயங்கள். முதலாவது, பாவம் செய்கின்ற ஒருவர் அல்லது குற்றம் செய்கின்ற ஒருவர் நீங்கள் அவதானித்தால், அதை கண்ணுற்றால், அதை அனுபவித்தால் அவரை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டியது எங்களுடைய கடமை. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பார், உங்கள் சகோதர சகோதரிகள் ஒருவர் உங்களுக்கு எதிராக ஏதாவது குற்றமோ குறையோ பாவமோ செய்தால், இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அவர் தனித்து இருக்கிற பொழுது அதை சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு முன்னாலே போய் அவர்களை ஏசி பேசி தூசித்து அவர்களை நிந்தித்து அதை செய்தாய் இது செய்தாய் என்று அவர்களை மானவங்கப்படுத்தி அவர்களுடைய மனம் உடையின்படியாக அதனை செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அப்பொழுது அந்த தனித்து இருக்கிற நிலையில் தன் குற்றத்தை குறையை அவர் ஏற்றுக்கொண்டால் நல்லது. அப்படி அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இரண்டாவது விடயமாக அவர் சொல்லுகிறார் பாருங்கள், 2 அல்லது 3 பேரோடு சேர்ந்து சென்று அதனை அவருக்கு தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவ்வாறு ஒருவருடைய அந்த வாக்குமூலத்தை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் 2-3 பேருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த குற்றத்தை எடுத்துச் சொல்லுங்கள், அவர் திருந்தினால் நல்லம். மூன்றாவதாக, அவ்வாறு சொல்லியும் அவர் கேட்டுக்கொள்ளவில்லை, தன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் திருச்சபையிடம் சொல்லுங்கள், குருக்களிடம் சொல்லுங்கள் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது.
அது சொல்லியும் அவர் திருந்தவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவரை புறவினத்தார் மாதிரி அவரை விட்டுவிடுங்கள் என்று இங்கே குறிப்பிட. பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர்களாக பிறக்கிற நாங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் குறைகளும் குற்றங்களும் செய்கிற மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். ஆகவேதான் ஆண்டவர் இடத்திலே சொல்லுகிறார், எங்களுடைய கண்களில் பெரிய மரக்கட்டைகளை வைத்துக்கொண்டு இன்னும் ஒருவருடைய கண்களில் இருக்கிற சிறு துரும்பை பார்ப்பது ஏன் என்று சொல்லுகிறார். ஏனெனில் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதை அளவையால் தான் எங்களுக்கும் அளக்கப்படும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிற பொழுது, நாங்கள் மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடுவதற்கு நாங்கள் எம்மாத்திரம். ஆகவே பிரியமானவர்களே, எல்லோரும் பயணிக்கின்றது ஒரே விதமான ஒரு மனநிலை அல்லது பிழை விடுகிற குற்றம் செய்கின்ற மனித இயல்பு என்றாலும், நாங்கள் மற்றவர்களோடு சேர்ந்து பயணிக்கிற பொழுது அவர்கள் செய்வது பிழை என்பதை சுட்டி காட்டுவதற்கான, அவரை மனம் மாற்றுவதற்கான வழிமுறைகளையும் நாங்கள் மனித நேயத்தோடு அணுக வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தைகளினூடாக சொல்லுகிறார். இரண்டாவது விடயமாக பிரியமானவர்களே, நாங்கள் இந்த உலகத்திலே ஒரு விடயத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரே மனதாக இணைந்திருக்கிற பொழுது கவனித்துக் கொள்ளுங்கள், என் பெயரின் பொருட்டு, ஏனெனில் 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ, ஒரு மனம் ஒத்திருக்கிறார்களோ, ஒரே மனநிலையில் இருக்கிறார்களோ, கவனித்துக் கொள்ளுங்கள், என் பெயரின் பொருட்டு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரின் பொருட்டு, இறையாட்சியின் விழுமியத்தின் பொருட்டு எவர் ஒன்றாய் இணைந்து இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் தான் இருப்பதாக வாக்குறுதி கொடுக்கின்ற. பிரியமானவர்களே, இந்த ஒரே மனநிலையில் வருதல், ஒரே மனநிலையோடு அணுகுதல், ஒரே மனநிலையோடு இயேசுவை எமது ஆண்டவராக கொண்டு நாங்கள் செயல்படுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர்களிடையே நான் இருக்கிறேன். அதாவது அவருடைய பிரசன்னம் இருக்கும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆகவே எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்கிற பொழுது ஆண்டவருடைய நாமத்தின் அடிப்படையில் அவரின் பெயரின் பொருட்டு நாங்கள் ஒன்றாய் இணைந்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். அது குடும்பமாக இருக்கலாம், அம்மா, அப்பா, தம்பி, தங்கை, பிள்ளைகள், சகோதரர் எல்லோரும் சேர்ந்து அந்த இறையாட்சியின் விழுமியத்தின்படி இயேசு ஆண்டவரின் நாமத்தில் ஒரு காரியத்தை ஒன்றாக இணைந்து செய்கிற பொழுதுதான் அங்கே இறைவனுடைய பிரசன்னம் இருக்கும், அந்த காரியம் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இணைந்து பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பிழைகள் குற்றங்கள் செய்கிற பொழுது அதனை திருத்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவ்வாறு திருந்தி செயல்படுகிற பொழுது இறைவனுடைய இரக்கமும் மற்றவர்களுடைய உறவும் அங்கே வளரும் என்று ஆண்டவர் இன்றைய நாளிலே குறிப்பிடுகின்றார். ஆமேன்.